அறிவோம் ஆன்மீகம். குலதெய்வ வழிபாடு. நாள் செய்யாததை கோள் செய்யும் என்பார்கள். அந்த கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள். குலதெய்வ வழிபாட்டை அத்தனை எளிதாக எல்லோராலும் செய்ய முடிவதில்லை. படிப்பு, தொழில் என்று பல்வேறு காரணங்களினால் பிறந்த மண்ணை விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு சென்று வாழ வேண்டிய நிலை. எப்போதேனும் ஒரு முறை பிறந்த ஊருக்கு சென்றாலும் கூட குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட முடியாத நிலை. முன்பெல்லாம் குடும்ப பெரியவர்கள் நம்முடைய குலதெய்வம் பற்றியும் குலதெய்வ வழிபாட்டின் அவசியம் பற்றியும் நமக்கு எடுத்துச் சொல்வார்கள். ஆனால் இன்று சிலருக்கு குலதெய்வம் எது என்றே தெரியாது. காரணம், கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை மாறிவிட்ட இன்றைய சூழலில் குலதெய்வம் பற்றிய விவரங்களை குடும்ப பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள முடியாத நிலை உள்ளது. குலதெய்வ வழிபாடு என்பது இந்து மற்றும் ஜைன மதத்தில் குலத்தின் மூதாதையர்கள் வழிபடுவதாகும். குலதெய்வம் குலதேவா அல்லது குலதேவி என்று அழைக்கப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு குலம், கோத்திரம், வம்சம் அல்லது பல குடும்பங்களை சேர்ந்தவர்களால் செய்யப்படுகிறது. குலதெய்வ வழிபாட்டின் சிறப்புகள் என்னவென்று பார்ப்போமா? குலதெய்வ வழிபாடு செய்பவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்பவர்களை எந்த கிரகமும் ஒன்றும் செய்துவிட முடியாது. எந்த கிரகமும் ஒன்றும் செய்துவிட முடியாது குலதெய்வ வழிபாடு செய்பவர்களை. குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் நிறைவேறாத காரியங்கள் கூட நிறைவேறும். குலதெய்வம் நம்மை நினைக்கும் போது உதவி செய்யும். குலதெய்வம் நாம் நினைக்கும் போது நமக்கு உதவி செய்யும். குலதெய்வம் தெரியவில்லை என்றால் என்ன செய்யலாம்? சில பேருக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாது. படிப்பு சம்பந்தமாக வேறு ஊருக்கு போயிருப்பாங்க, தனியாக இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது குலதெய்வம் எதுன்னே தெரியாது. அவங்க என்ன பண்ணலாம்?
அதாவது வீட்டில் ஒரு புதிய காமாட்சி விளக்கை வாங்கி அதை சந்தனம் குங்குமம் இட்டு அலங்கரித்து பூ சூட்டி விளக்கேற்றினாலே போதும். அந்த விளக்கை குலதெய்வமாக கருதி வணங்கலாம். தெய்வ வழிபாட்டு முறை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் பிதுர் தோஷம், பிரம்மஹத்தி தோஷம், நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், நவகிரக தோஷம் என்று எண்ணற்ற தோஷங்கள் இருக்கின்றன. தெய்வ வழிபாட்டு முறை தோஷங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்கு வழிபாடு மிக அவசியம். இந்த தோஷங்கள்லாம் இருக்குதுன்னா குலதெய்வ வழிபாடுன்னா இந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதது எவ்வளவு பெரிய பாவமோ, நாள்தோறும் இறைவனை வணங்காததும் அவ்வளவு பெரிய பாவம். கடவுளை நான்கு நிலைகளில் வழிபடலாம். அதில் முதலாவது அன்பாக வழிபடுவது. கடவுளை உறவாக பாவித்து வரம் கேட்பது. நம்ம சொந்தக்கார் மாதிரியே நினச்சிக்கணும் கடவுளை. அது மாதிரி உறவாக நினைத்து வரம் கேட்பது. அதாவது பெற்ற தாயாக தந்தையாக பாவித்து தன் விருப்பம் அல்லது எண்ணம் பலவிதமாக செய்யும் வேண்டுதல்கள் இந்த வழிபாட்டு முறையில் அடங்கும். அடுத்து ஆகம முறையில் வழிபடுதல். அதாவது மந்திரங்கள் ஜெபிப்பது, மலர்கள் சமர்ப்பிப்பது, ஆகம முறைப்படி செய்வது. மூன்றாவது பயன் கருதி பூஜித்தல். அதாவது முடி காணிக்கை, காவடி எடுத்தல், பால் குடம் எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன் செலுத்தி தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற இறைவனிடம் கேட்கும் வழிபாடு இந்த மூன்றாவது வழிபாடு, பயன் கருதி பூஜித்தல் இந்த வழிபாட்டுக்கு பேர். இறுதியாக பயன் கருதாமல் பூஜித்தல் நான்காவது வழிபாடு. எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் ஆன்ம நெறியில் செய்யும் இந்த வழிபாடு ஞான வழிபாடு ஆகும். இந்த நான்கில் எதை தேர்ந்தெடுத்து வழிபட்டாலும் கருணை கடலான கடவுள், அதாவது குலதெய்வம் அருள்பாலிப்பார்கள். ஆனால் வாழும் காலத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கை பயணம் இனிமையாக அமையும் என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கிறது.
வாழும் காலத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கை பயணம் இனிமையாக அமையும் என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கிறது. நமது முன்னோர்கள் குல தெய்வம், குல குடும்ப தெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசனை தெய்வம், தல தெய்வம் என்ற ஆறு விதமான வழிபாட்டில் கிடத்தற்கரிய பல நற்பலன்களை அடைந்திருக்கிறார்கள். குல தெய்வம், குடும்ப தெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசனை தெய்வம், தல தெய்வம் என்ற ஆறு தெய்வ வழிபாட்டில் நற்பலன்களை பெற்றிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அது முதலாவது குல தெய்வ வழிபாடு தான் முதலாவது. இது எல்லா தெய்வங்களுக்கும் முதன்மையான வழிபாடு. இது இந்த குலதெய்வ வழிபாடு. நம் முன்னோர்கள் வம்சாவாளியாக நம் முன்னோர்கள் வம்சாவளியாக வணங்கிய தெய்வம் இது. குலதெய்வம் அனுகிரகம் இல்லாத எந்த செயலும் வெற்றி அடையாது. குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கணும், அப்போதான் வந்து எந்த செயலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகத்தான் இருக்கும், ஆனால் அளவற்ற சக்தி உடையது. அது பார்க்கறதுக்கு குலதெய்வம் சின்னவங்களாக தான் இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அந்த குலதெய்வம் ஆனால் அவங்க சக்தி வந்து ரொம்ப பெருசு, அளவற்றதாக இருக்கும். குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லவை. குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்பவர்களை எந்த கிரகமும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கிரகம் அந்த கிரகம், வியாழன் அது சனி கிரகம் பிடிக்குது அது இதுன்னு சொல்கிறாங்களே, எந்த குலதெய்வ வழிபாடு இருந்ததுன்னா எந்த கிரகமும் ஒன்றும் செய்யாது அவர்களை. குடும்ப தெய்வ வழிபாடு, இதனை முன்னோர்கள் வழிபாடு என்று சொல்வார்கள். ரெண்டாவது வந்து குடும்ப தெய்வ வழிபாடு, இதை வந்து முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்லுவோம். முன்னோர்களை பற்றி கூறும் இடம் இது. தனது குலத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபடுவதுதான் இந்த குடும்ப தெய்வ வழிபாடு. தந்தை மற்றும் தந்தை வழியில் உள்ள அனைவரும் நம் முன்னோர்களே ஆவர். நம்முடைய இந்த உடல், உயிர் மற்றும் பொருள் அனைத்தும் நம் முன்னோர்கள் அளித்ததே. அதைத்தான் நாம் அனுபவித்து வருகிறோம். இவர்களுக்கு முறையான திதி, தர்ப்பணம், படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் கர்ம வினை நீங்கும். அடுத்தது காவல் தெய்வ வழிபாடு. ஊரை காக்கும் இந்த எல்லை தெய்வ வழிபாடு பேரு. ஊரை காக்கும் தெய்வம் யாரு? அவங்க எல்லை தெய்வ வழிபாடு என்றும் கூறலாம். ஊர் மக்களை சகல துன்பத்தில் இருந்தும் காப்பவர் இந்த காவல் தெய்வம். இந்த தெய்வத்தை பாரம்பரிய குல வழக்க முறைப்படி வழிபட வேண்டும். முக்கியமான பணிக்காக ஊரை விட்டு வெளியேறும் போது அந்த நிலை வெளியேறும் நிலை ஏற்பட்டால் காவல் தெய்வ உத்தரவு இன்றி வெளியேறக்கூடாது. எங்கன்னா ஊர் பயணம் போனோம்னா அந்த காவல் தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு போகணும். பத்து நாள் டூர் போகிறோம், ஒரு ஒரு மாதம் டூர் போகிறோம், அப்படி போகிறோன்னா அந்த காவல் தெய்வத்துக்கிட்ட முறையிட்டுட்டு தான் உத்தரவு பெற்று தான் நம்ம வெளியேறணும். பணி முடிந்து திரும்பும் வரை என்ன பண்ணுவாங்க, அந்த காவல் தெய்வம் நம் இல்ல வாசலில் காவல் நிற்கும். அதாவது நம்ம பணி முடிகிற வரைக்கும் நம்ம அந்த காவல் தெய்வம் வந்து நம்ம வாசல்லையே காத்துக்கிட்டு காவல் நிற்கும். நம்ம மனைவியை விட்டுட்டு ஒரு ஊருக்கு போயிட்டு பத்து நாள் பொறுத்து வரேன்னா இந்த காவல் தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு போனோம்னா நம்ம வீட்டு வாசல்லையே அது காவல் நிற்கும். எந்த திருட்டு பயமோ மற்ற பயமோ இல்லாமல் அது காவல் காக்கும்ன்றது முன்னோர்களோட நம்பிக்கை. இந்த இல்ல வாசலில் காவல் நிற்கும். பயணத்தை சுபமாக இனிமையாக மாற்றி தரும் இந்த காவல் தெய்வ வழிபாடு. அடுத்தது இஷ்ட தெய்வம். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி விருப்ப தெய்வ வழிபாட்டில் ஆர்வம் இருக்கும். அதாவது இந்த விருப்ப தெய்வம் வந்து ஒருத்தர் வந்து சிவபெருமானை வணங்குவாங்க, ஒருத்தர் பெருமாள் வணங்குவாங்க, சில பேர் விநாயகரை வணங்குவாங்க, ஒருத்தர் முருகரை வணங்குவாங்க, ஒரு சிலர் ஆஞ்சநேயரை வணங்குவாங்க. இந்த மாதிரி நபருக்கு நபர் இது மாறுபடும். இஷ்ட தெய்வன்றது நம்ம நபருக்கு நபர் மாறுபடும். இஷ்ட தெய்வத்தை நமக்கு பிடித்த முறையில் வணங்கலாம். அடுத்தது உபாசனை தெய்வம். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான அதிதேவதையை வழிபடுவதே உபாசனை தெய்வ வழிபாடு ஆகும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஒரு மனிதனின் வாழ்நாள் அவன் பெற்ற பாக்கியஸ்தானத்தில் பாக்கிய பலத்தின் நன்மை தீமைக்கும் ஏற்ப இருக்கும். அந்த ஸ்தானத்துக்கு வலிமை தர அதன் அதிதேவதை சக்தி உண்டு. அந்த அதிதேவதைக்கு அந்த சக்தி உண்டு. முறையான உபாசனை தெய்வ வழிபாடு எத்தகைய ஆபத்திலிருந்தும் மனிதனை விழச் செய்யாது, அது பாதுகாக்கும். அது மட்டுமல்ல, இடப்பெயர்ச்சி, குலம் மாறிய திருமணம் போன்ற காரணத்தால் குலதெய்வ வழிபாடு தடைபட்டவர்கள், குலதெய்வம் தெரியாதவர்கள் ஆகியோர் உபாசனை தெய்வ வழிபாட்டால் வாழ்வில் அடைய முடியாத வெற்றியே கிடையாது. அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். ஒன்பதாம் அதிபதியான அதிதேவதையான உபாசனை தெய்வத்தின் ஆசி ஒவ்வொரு மனிதனையும் மிக சிறந்த சாதனையாளராக மாற்றும் என்பதில் சிறிது மையமில்லை. அடுத்தது ஸ்தல தெய்வ வழிபாடு. நாம் குடியிருக்கும் ஊரை ஆட்சி செய்வது ஸ்தல தெய்வ ஸ்தல தெய்வம். ஒவ்வொரு ஊரையும் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் ஆட்சி செய்யும். பெரும்பாலும் இது அந்த ஊரின் சிவ சிவன் பெருமாள் கோவிலாக இருக்கும். ஊரின் ஸ்தல தெய்வம், ஸ்தல விருட்சம் ஆகியவற்றை அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வழிபட வேண்டும். ஸ்தல தெய்வத்தின் ஆசி இல்லாமல் அந்த ஊரில் குடியிருக்கவே முடியாது. ஸ்தல தெய்வத்திற்கு நமது ஆன்மாவை சுத்தப்படுத்தும் சக்தி உண்டு. பலர் ஊர் ஊராக பல்வேறு புகழ்பெற்ற தலங்களுக்கு சென்று வழிபடுவார்கள். ஆனால் சொந்த ஊரிலோ அல்லது குடியிருக்கும் ஊரிலோ உள்ள ஸ்தல தெய்வத்தை வழிபடுவது இல்லை. ஸ்தல தெய்வ அருள் இருந்தால் மட்டுமே குடியிருக்கும் ஊரால் பயன் பெற முடியும் அவர்களால். ஒரு சிலருக்கு வழிபாடு மேற்கொண்ட உடனேயே பலன் கிடைத்துவிடும். ஒரு சிலருக்கு அந்த பலன் தாமதமாகும். இதற்கு அவரவர் ஜாதக அமைப்பும் பூர்வ புண்ணிய பலனுமே காரணம். அதற்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் தொடர்ந்து இறை வழிபாட்டை மேற்கொண்டு வந்தால் நிச்சயம் நற்பலனை நாம் பெறலாம். அமாவாசை, பௌர்ணமி, பங்குனி மாத உத்திரம், உத்திர நட்சத்திரம் போன்ற நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அமாவாசை, பௌர்ணமி, பங்குனி மாத உத்திரம், உத்திர நட்சத்திரம் போன்ற நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. குறிப்பாக பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது நல்லது. அதே மாதிரி ஆடி மாதமும் சிறந்த மாதம். அதே மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உகந்த நாள். அதனால் குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது சென்று பாருங்கள். அதாவது வாரத்துக்கு ஒரு முறை சென்றால் நல்லது, இல்லை மாதத்துக்கு ஒரு முறை சென்றால் நல்லது, இல்லை முடியாதவர்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். அது எந்த தெய்வம் என்பது அவர் அவர்களுடைய இதுவை பொறுத்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் உண்டு. எங்களுக்கு தன்றை பச்சையம்மன். அதை மாதிரி இப்போ சில பேருக்கு முக்கூர் சப்தகன்னிகள். இந்த முக்கூர் சப்தகன்னிகள் மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுறாங்க. அதே மாதிரி த தன்றை பச்சையம்மன் கோயிலுக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு தான் வரோம். ஆனால் மற்ற குடும்பங்களை கூப்பிட்டுட்டு போய் வந்தால் இன்னும் சிறப்பாக என்று நினைக்கிறோமே தவிர அதை நிறைவேற்ற முடியவில்லை. இனி வரும் காலங்களில் அதை நிறைவேற்ற நான் ஆசைப்படுகிறேன். பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். மீண்டும் அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திப்போமா? வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.